தமிழர்களின் பாரம்பரியத்தை பாதுகாக்க சென்னையில் கிராம திருவிழாக்களை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று நடிகர் கார்த்தி வலியுறுத்தியுள்ளார். சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் சம்பொழில் என்ற பெயரில் கிராமத்து திருவிழா 3 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த விழாவை நேற்று நடிகர் கார்த்தி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடைக்குட்டி சிங்கம் படத்தில் நடித்த பின்னர் விவசாயிகள் மீது, விவசாயத்தின் மீதும் தனக்கு மிகப்பெரிய மரியாதை ஏற்பட்டதாக தெரிவித்தார். சென்னை போன்ற பெருநகரங்களில் வசிப்போருக்கு கிராமங்களை பற்றிய அனுபவம் இல்லாமல் போய்விடுவதாகவும், நம் குழந்தைகளை கிராமங்களுக்கு அழைத்துச் சென்றால் என்ன உணர்வு ஏற்படுமோ அது போன்ற உணர்வு இந்த திருவிழாவில் ஏற்படுவதாகவும் கூறினார். தமிழர்களின் பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் சென்னையில் இதுபோன்ற கிராம விழாக்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றார்.
சத்தான உணவை குழந்தைகளுக்கு எப்படி பண்ண முடியும்னு யோசிச்சு யோசிச்சு பண்ற ஒரு சின்ன கூட்டம் தான் தமிழ்நாட்டுல இருக்கு. அவங்க எல்லாரையும் இங்க ஒண்ணு சேர்த்திருக்கிறதுக்கு முதல்ல இந்த விழா கமிட்டிக்கு நான் பெரிய பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வந்து மக்களுக்காக குழந்தைகளுக்காக பண்ணணும்ன்றது வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு 3 மாசம் உழைச்சு இது பண்ணியிருக்காங்க. உழவன் ஃபவுண்டேஷனும் இதுக்கு ஒரு சிறு பங்கு அவங்க கூட நின்னு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுல அந்த வகையில இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.